ஒரு 2 வருஷம் ஆகுது. நோய் நொடி கண்டு தான் இறந்துட்டாங்க. நோய் கண்டு தான், ஏதாவது நோய் தானே, தீர நோய் கண்டு இறந்துட்டாங்க. இப்போ வந்து உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமியில் அவங்க
அப்படின்னு இல்லை, எப்ப முந்தி வந்து ஒரு வருஷம் ரொம்ப அடிக்கடி வந்தாரு. இந்த வர ஆரம்பிச்சதுல இருந்து எப்பவாவது
வராங்க. அதனால ஏதாச்சும் செய்யணுமா அப்படின்னு கேட்க அந்த அம்மா, ஏதாச்சும்
எதிர்பார்க்கறாரா அப்படின்னு கேட்க.
நடிக்கிறது ஏன்னா அது மாதிரி ஏதாச்சும் செய்யணுமா, எதிர்பார்க்காரா அப்படின்னு கேட்கு.
ஆமா.
அப்படி பெருமான் திருவள்ளாச்சர்.
பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஏற்றமுடன் நல்நிலையாயும் மாற்று வினை நிலையாலும் இப்பூவுலகை விட்டு அகல்கின்ற ஆன்மாக்கள் யாவற்றிற்கும் நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அற்புதமான நிலை பெற்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கும் சூழல்களில் ஏற்றவுடன் சபை நாடி வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அவ்வாற்றல் என்பது உள்ளுக்குள் அவரவர்களுடைய இல்லமதில் இருக்கும் முன்னோர்கள் மூத்தோர்களுடைய நிலைகள் இச்சபை நாடி வருகின்ற பொழுது தங்கள் மூலமாக சபை சரணடைந்த தங்கள் மூலமாக அவ்வாற்றல்கள் வருகின்ற பொழுது அக்கதி நிலைதனை நற்கதியாய் பெறுகின்றன என்பது சூட்சம நிலை என்று அகத்தியன். அற்புதமாய் ஒவ்வொரு வாசி திருநாளிலும் அந்நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. முழுமதி திருநாட்களிலும் அந்நிகழ்வு நற்கதி மோட்சகதி அடைகின்ற நற்பலன்கள் பெறுகின்ற அற்புதமான ஆற்றல் சூட்சமமாய் சித்தனோடும் இறை நூல் தாங்கும் சீடனோடும் சித்தனை வேண்டி வணங்கி வாழ்த்து நிற்கும் சரணாகதியோடு அமர்ந்திருக்கும் சீடர்களும் அப்பணியில் சூட்சமமாக பங்கெடுக்கின்றார்கள் என்பதை அகத்தியன். அவ்வாறு பங்கெடுக்கின்ற அச்சூழல்களில் அவரவர்களுடைய பித்ருக்கள் அனைவரும் அகமகிழ்வோடு வாசி பெருநாளில் தான நிகழ்வு நடைபெறா நிலையிலும் இயல்புதனில் சித்தன் உண்ணும் பொழுதும் சீடன் சீடர்கள் உண்ணும் பொழுதும் அவர்கள் உண்ணுகின்ற உணவிலிருந்து பகிரப்படுகின்றது தானமாக என்றார். சூட்சமங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது உமது கணவான் வந்து சென்ற காலங்கள் சற்று சபை நாடி வருகின்ற பொழுது அது ஏறக்குறைய குறை நிலை கண்டும் அவ்வப்பொழுது வந்து காட்சி தருவதும் சபை நாடி வந்த உம்மிடம் வந்து சரணடைகின்ற அந்நிலை அது ஆன்மாவாய் வந்து சரணடைகின்றது என்றார்.
அவ்வாறு சரணடைகின்ற பொழுது அதற்கு வேண்டுபவன எதையாவது சபையிலிருந்தோ அல்லது தான் தனி நிலையிலிருந்தோ வழங்க வேண்டுமா என்று வினா தொடுத்த சீடரே, அகத்தியன் உரைக்கின்றோம். வாசி பெருநாளில் நல்வாசி பெருநாட்களாய் இப்பூவுலகம் எண்ணி அவரவர்கள் பித்திருக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் தாரை வார்க்கின்ற அம்மூன்று வாசி பெருநாட்களில் மகாலய வாசி திருநாளை பிரத்யேகமாக உன் கரம் எடுத்து வாசி பெருநாளை மகாலய வாசி பெருநாளை உமது பிரத்யேகமான வாசி நாளாய் கரம் எடுத்து சபை நாடி வந்து சபை பூஜை தனில் கலந்து கொண்டு தவத்தில் அமர்கின்ற பொழுது யாம் அன்று ஆகமங்கள் உரைப்போம். அவ்வாறு தவநிலையில் அமர்கின்ற பொழுது முன் வைக்கப்படுகின்ற ஆகம நிலைகளோடு தவம் இருந்து அதனை நிறைவேற்றி நீர் தாமிரபரணி நதி பாய்கின்ற அற்புதமான ஸ்தலமதில் சென்று சிறு நிலை கொண்ட ஆகம நிலை நிறைவேற்ற அகத்தியன் உரைப்போம். அவ்வாறு உரைக்கின்ற பொழுது இனி உமக்கு வருகின்ற அக்காட்சியும் தடைபட்டு நல் இறையோடு இறை சபையில் இருக்கும் ஆற்றலோடு கலந்து சூட்சமமாய் உமது முன்னோர்கள் மூத்தோர்களோடு ஆசி வழங்குகின்ற அற்புதமான நிலை தொடரும் என்றார். அன்றைய நாள் வாசி பெருநாளுக்கு மகாலய வாசி பெருநாளுக்கு ஆசி உரைக்கின்ற பொழுது உமக்கு பிரத்யேகமாக யாம் தவ ஆசி உரைப்போம் என்ற நல்லாசி வழங்கி உமக்கும் சிறார்களுக்கும் பாலகர்களுக்கும் அற்புதமான ஆசி வழங்கி இனி இவ்வாசியிலிருந்து உமது கணவான் உம்முடைய நினைவில் வருவது சூட்சமமாய் நிகழும். இயல்பு நிலையில் கண்களுக்கு தெரிய வேண்டுமா? தெரியக்கூடாது.
நல்லதா இருந்தா தெரிஞ்சாதான் ஒண்ணும் இல்லை. அவருக்கு நல்லது
வேண்டாம் எனில் சூட்சமமாய் வரும், வேண்டும் எனில் அவ்வப்பொழுது ஆசி கூறும் நிலையாக வந்து செல்வது என்றார். நல்ல ஆசி வழங்கி அகமகிழ்வோடு அவர்கள் துணையாய் அவரவர்கள் சீடர்களுடைய வாரிசுகளுக்கும் சென்றடைகின்றது. சூட்சமமாய் வாழ்வித்துக் கொண்டிருக்கும் சபையில் வாழ்வு நிலைகளை அர்ப்பணிப்போருக்கு வாரிசுகளினுடைய வாழ்வு நிலைகளை சபை காத்து நிற்கும் என்றார்.
எங்க வாரிசுகளையும் உங்களுக்கு தான் சாமி நாங்க.
அனைத்தும் இறைக்கு சமர்ப்பித்து விட்ட நீர் சமர்ப்பிக்காவிடினும் அகத்தியன் ஏற்றுக்கொள்வோம் என்று அகமகிழ்வோடு ஆசி.